ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் திருக்குறளில் ஒழுக்கமுடைமை அதிகாரத்திலிருந்து 10 குறளுமே பார்க்க போகிறோம். ஒழுக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை அப்படின்றது நல்ல நடத்தை உடையவராக இருக்கிறது தான் ஒழுக்கமுடைமை. முதல் குறள் பாருங்க. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதற்கான பொருள் என்ன அப்படின்னா, ஒருவருக்கு எல்லா சிறப்புகளையுமே தருகிறது ஒழுக்கம்தான். அதனால் அந்த ஒழுக்கத்தை நம்ம உயிரை விட மேலானதாக கருதி காக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இல்லை விழுப்பம் அப்படின்றது என்னன்னா சிறப்பு, ஓம்பப்படும் அப்படின்னா காத்தல் வேண்டும். இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா, ஒழுக்கம் அப்படின்றது தொழிற்பெயர், படும் அப்படின்னா அது செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. விழுப்பம் வந்து சிறப்பு, அதனால பார்த்துக்கோங்க, விழுப்பம் சிறப்பு. அடுத்த குறள் பார்க்கலாமா? பாருங்க. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. எப்படி ஆராய்ஞ்சு பார்த்தாலும் ஒழுக்கம் தான் நல்ல துணை. அதனால் ஒழுக்கத்தை காப்பது கடினமாகவே இருந்தாலும் எப்பாடுபட்டாவது ஒழுக்கத்தை நம்ம விரும்பி காத்தல் வேண்டும் என வள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்து அப்படின்னா விரும்பி, பரிந்து அப்படின்றது விரும்பி, தேரினும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தாலும். இல்லை இலக்கண குறிப்பு பாருங்க. காக்க அப்படின்றது வியங்கோள் வினைமுற்று, பரிந்து தெரிந்து இதெல்லாமே வந்து பரிந்து தெரிந்து இது ரெண்டுமே வந்து வினையச்சங்கள். பிரித்தெழுதுக பாருங்க. பரிந்தோம்பி பரிந்து கூட்டல் ஓம்பி, தெரிந்தோம்பி தெரிந்து கூட்டல் ஓம்பி. ஓகே, அடுத்த குறள் பார்க்கலாம் பாருங்க. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உள்ளவர் தான் உயர்குடியினர். குடிமை அப்படின்றது உயர்குடி. ஒழுக்கம் உடைமை குடிமை, ஒழுக்கம் உடையவர் வந்து உயர்குடியினர். அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர். குடிமை அப்படின்றது உயர்குடி, இழுக்கம் அப்படின்றது ஒழுக்கம் இல்லாதவர். இலக்கண குறிப்பு பாருங்க. இழிந்த பிறப்பு பெயரெச்சம். ஓகே, அடுத்த குறள் பார்க்கலாம் பாருங்க. மறப்பினும் மோத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும். மறப்பினும் மோத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும். இதற்கான பொருள் என்ன அப்படின்னா, ஒருவன் வந்து தான் கற்ற கல்வியை மறந்தாலும் கூட அதை திரும்பவும் நம்ம கற்றுக்க முடியும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடி பிறப்புடைய சிறப்பே அழிந்து போகும் என்கிறார் வள்ளுவர். மறப்பினும் மோத்து கொழலாகும், தான் கற்ற கல்வியை மறந்தா கூட திரும்பியும் அதை கற்றுக்க முடியும். ஆனால் பிறப்பொழுக்கம் மரப்பினும் மோத்துக்கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். ஒழுக்கம் குறைஞ்சதுன்னா அவனுடைய குடி பிறப்புடைய சிறப்பே அழிந்து போகும் என்கிறார் வள்ளுவர். அடுத்த இலக்கண குறிப்பு பாருங்க. கெடும் அப்படின்றது செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று, கொழல் அப்படின்றது அல் ஈற்று தொழிற்பெயர். அடுத்த குறள் பார்க்கலாம். ஐந்தாவது குறள் பாருங்க. அழுக்கார் உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்கார் உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. பொறாமை இருக்கிறவன்கிட்ட செல்வம் வந்து நிலைக்காது. பொறாமை உடையவனிடம் எது நிலைக்காது அப்படின்னா செல்வம் வந்து நிலைக்காது. அது மாதிரி ஒழுக்கம் இல்லாதவங்க கிட்ட உயர்வு இருக்காது. பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது. அதுபோல ஒழுக்கம் இல்லாதவன்கிட்ட உயர்வு இருக்காது. சொற்பொருள் பாருங்க. அழுக்காறு அப்படின்னா பொறாமை, ஆக்கம் அப்படின்றது செல்வம். ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. அழுக்கார் உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. பொறாமை இருக்கிறவங்கிட்ட செல்வம் இருக்காது, ஒழுக்கம் இல்லாதவங்க கிட்ட உயர்வு இருக்காது. இலக்கண குறிப்பு. உடையான் அப்படின்றது வினையாளனின் பெயர். இதோட அணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உவமை அணி. அடுத்த குறள் பார்க்கலாமா? ஆறாவது குறள் பாருங்க. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. இப்போ ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படுற குற்றங்களை நல்லா தெரிஞ்சுக்கிட்ட மன வலிமை மிக்கோர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒழுக்க நெறியிலிருந்து சிறிதுமே விலக மாட்டாங்க. ஒழுக்கம் தவறுறதுனால என்னென்ன பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தர் நல்ல அறிந்து கொண்ட மன வலிமை மிக்கோர் அந்த ஒழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார், உறவோர் அப்படின்னா மன வலிமை உடையோர், ஏதம்னா குற்றம். இலக்கண குறிப்பு பாருங்க. உறவோர் அப்படின்னா வினையாளனையும் பெயர். ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. அடுத்தது ஏழாவது குறள் பார்க்கலாம். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கமுடையவங்க மேன்மை அடைவாங்க. அந்த ஒழுக்கம் இல்லாதவர் என்ன பண்ணுவாங்கன்னா அடையக்கூடாத பழியை வந்து அடைவர். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. எய்துவர் அப்படின்னா அடைவர். இலக்கண குறிப்பு பாருங்க. எய்தா பழி அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர் அப்படின்னா பலர்பால் வினைமுற்று. எய்துவர் பலர்பால் வினைமுற்று. பகுபத உறுப்பிலக்கணம். எய்துவர் எப்படி பிரிக்கலாம்? எய்து குட்டல் இவ்வு குட்டல் அர். எய்துவரை வந்து எய்து இவ்வு அரு. எய்து வந்து பகுதி, இவ்வு வந்து எதிர்கால இடைநிலை, அரு வந்து பலர்பால் வினைமுற்று விகுதி. ஓகே, அடுத்தது பார்க்கலாமா? எட்டாவது குறள் பாருங்க. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்ல ஒழுக்கம் அப்படின்றது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதை.
தீயொழுக்கம் அப்படின்றது எப்போவுமே துன்பத்தை தான் விளைவாக தரும். நல்லொழுக்கம் வந்து நன்மை அப்படின்ற விளைவை பெறுவதற்கான, நல்லொழுக்கமாக இருந்தாங்கன்னா நன்மை தான் நடக்கும். தீயொழுக்கம் இருந்தால் எப்போவுமே துன்பம் தான் அதுக்கு விளைவாக இருக்கும். அடுத்தது சொற்பொருள் பாருங்க. இடும்பை அப்படின்னா துன்பம், வித்துனா விதை. இலக்கண குறிப்பு நல்லொழுக்கம் தீயொழுக்கம், இது வந்து பண்புத்தொகை. அடுத்தது ஒன்பதாவது குறள் பார்க்கலாம் பாருங்க. ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். இதற்கான பொருள் என்ன அப்படின்னா, நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. இப்போ நல்ல ஒழுக்கம் இருக்கிறவங்க கிட்ட தவறி கூட அவங்க வாயில தீமை தரும் சொற்கள் வந்து வராது அப்படின்னு சொல்றாங்க. ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கையும் வாயார் சொல்லல். ஒல்லாவே அப்படின்னா இயலாவே, சொலல் அப்படின்னா தொழிற்பெயர். இலக்கண குறிப்பு பாருங்க. சொலல் அப்படின்றது தொழிற்பெயர். சொற்பொருள்ல ஒல்லாவே அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இயலாவே. நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. அடுத்த குறள் பார்க்கலாமா? லாஸ்ட் குறள் பாருங்க. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை, உலகத்தோடு பொருந்தி வாழ தேவைப்படுற கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவர். உலகத்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவர். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். ஓகே, இதோட பொருள் பார்க்கலாம். சொற்பொருள் உலகம் அப்படின்றது உயர்ந்தோர், ஒட்ட அப்படின்னா பொருந்த, ஒழுகல் அப்படின்னா நடத்தல் வாழ்தல், ஒழுகல்னா நடத்தல் வாழ்தல். ஸோ இதோட இந்த 10 குறளுமே முடியுது இந்த ஒழுக்கமுடைமை அதிகாரத்திலேருந்து. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.